Hi friends, welcome to my channel. உருளைக்கிழங்கு அவல்லாம் வச்சு சிம்பிளாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொம்ப டேஸ்டியாக க்ரன்ச்சியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அவல் எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டு பெரிய உருளைக்கிழங்க இந்த மாதிரி சீவிக்கலாம். அடுத்து அதை நல்லா டூ டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அதில் கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் எள்ளு, கால் டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியெல்லாம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் காயப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கிரேட் பண்ண உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கும் லைட்டாக ஃப்ரை ஆன பிறகு ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அவல் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு திரண்டு வரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு நல்லா ஆறின பிறகு நல்லா பிணைஞ்சிக்கலாம் சாஃப்டாக. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக பால் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒவ்வொரு பாலாக உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுது வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக அவல் உருளைக்கிழங்கு வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு green chutney, tomato ketchup, Schezwan chutney கூட வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.